ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN talks. இன்றைக்கி siragadikka aasaiயில் முத்து நிற்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இவ்வளோ கேள்வி கேட்டுமே ரோகிணிக்கு தான் சந்தோஷம் ஆகவே இல்லை. என்ன மாமா திட்டாமே போயிட்டாருன்னு ஃபீல் பண்ணுறாங்க. சரி வாங்க, இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு ஸ்பெஷல் சீனில் போய் பார்த்துடலாம். விஜயா முத்து ஆட்டோ ஓட்டுறதை அண்ணாமலைகிட்ட போய் சொல்கிறாங்க. அண்ணாமலைக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. என்ன ஆட்டோ ஓட்டுறானா, உனக்கு முதல் யார் சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ரோஹிணி தான் சொன்னா அப்படின்னு சொல்லாமல் பார்வதி சொன்னான்னு போய் சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் கண்டிப்பாக கார் தான் விற்றுருப்பான், அந்த கார் விற்றது உங்ககிட்ட சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லலை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீ ஏன் ஒரு முடிவுக்கு வராதா, வரட்டும் நான் கேட்குறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. முத்து பூ மார்க்கெட்டுக்கு ஒரு பாட்டியை பிக்கப் பண்ணுறதுக்கு ஆட்டோவில் வராரு. அப்போ மீனாவும் பார்த்துட்றாங்க. அந்த பாட்டிகிட்ட பூ பற்றிலாம் நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. என்ன பாட்டி இப்படி பார்க்குறீங்க, எனக்கு எப்படி தெரியும் பார்க்குறீங்களா, என் பொண்டாட்டி பூ கூட தான் வச்சிருக்கா, சும்மா கண்ணை மூடிட்டு பூ கட்டுவா அப்படின்னு பெருமையாக சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் மீனா பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த பாட்டிகிட்ட நியாயமாகவும் காசு வாங்குறாரு. இவர் பேசுகிறத பார்த்தா கொஞ்ச நாளாவே ஆட்டோ ஓட்டிட்டு தான் இருக்கார் போலயே, இப்போ கார் என்ன ஆச்சு அப்படின்னு யோசிச்சுட்டே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே நம்ம விஜயா ரெடியாக இருக்காங்க. சும்மா இருப்பாங்களா, ஜாட மாடையாக மீனாவை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா தான் எல்லாத்துக்கும் காரணன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ காரு போய் ஆட்டோ வந்திருக்கு, அடுத்து வெறும் பூக்கடை மட்டும்தான், உனக்கு தான் 24 மணி நேரம் வேலை செய்கிறதுக்கு தான் ஆள் இருக்கான், என்னை இழுத்த இழுப்புக்கெல்லாம் வரான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. விஜயா இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை அண்ணாமலை கேட்குறாரு. உடனே விஜயா வந்து இவளை கட்டினதுனால முத்துக்கு தான் பிரச்சனை, அதனால தான் ஆட்டோ ஓட்டுறான் அப்படின்னு நக்கலாக சொல்கிறாங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாரும் வந்துட்டாங்க. ரவி ஷாக்கா, என்ன ஆட்டோ ஓட்டுறானா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அந்த மனோஜ் இருக்கா பார்த்தியா, ரொம்ப நக்கலா, என்ன அயன் கடை வைக்க சொன்னார்மா அவன், இப்போ பார்த்தீங்களா அவன் நிலமை அப்படி ஆயிடும் போல அப்படின்னு நக்கலாக சொல்கிறாரு. மீனாக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. முத்து ஆட்டோ ஓட்டுறது உனக்கு தெரியுமாமான்னு அண்ணாமலை கேட்குறாரு. மீனா சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது மாமா, இங்கே வரத்துக்கு முன்னாடி தான் நானே பார்த்தேன், எனக்கு அப்போ தான் தெரியும் மீனா சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து பொய் சொல்லாத, உன்கிட்ட கேட்காம எதுவும் செய்வான் அவன் அப்படின்னு பேசுகிறாங்க. முத்து அப்போ என்ட்ரி ஆயிட்டாரு. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, இப்போதுக்கு அவளை நிற்க வச்சு கேட்குறீங்கன்னு அவர் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணாமலை முத்துக்கிட்ட ஆட்டோ ஓட்டுறியான்னு கேட்குறாரு. ஆமாப்பா வாடகைக்கு ஓட்டுறேன் அப்படின்னு முத்துவும் சொல்கிறாரு. உடனே விஜயா நக்கலா, எதுவும் சொந்தமானது இல்லையா அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ரோஹிணிக்கு இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு வீட்டில் சலாம வரைக்கும் மறைச்சிருக்காரு பார்த்தீங்களா ஆண்டி அப்படின்ற மாதிரி அவங்களும் ஏற்றி விட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் வேலைக்கு போகாமல் இருந்தப்ப முத்து டிவியில் போட்டு காமிச்சார்ல, அதையும் வேற சொல்லி காமிச்சிடுறாங்க. அண்ணாமலை உடனே டென்ஷன் ஆயிட்டார். எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கேட்குறாங்க. காரை வித்தியாப்பான்னு கேட்குறாங்க. ஆமாப்பா காரை விற்றுட்டேன், எனக்கு ஒரு பிரச்சனை, அதனால் காரை விற்றுட்டேன், உங்ககிட்ட நான் சொல்லலை, உங்களுக்கே உடம்பு முடியல, சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்க, அதனால் நான் சொல்லலைப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லா வேலையும் நல்ல வேலை தான்ப்பா, நான் ஏன் காரை விற்ற அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. முத்து வந்து ஒரு தேவை இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, அதான் என்ன தேவை, அந்த காரை வாங்கினது வந்து ஏன் வீட்டு பத்திரத்தை வச்சு வாங்கினது, நான் எப்படி பார்த்தோம்னா காரை விற்றுனா அந்த பைசாவை ஏன் கிட்ட கொடுத்துருக்கணும் அப்படின்னு விஜயா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முத்துக்கு கோவம் வந்துருச்சு. மனோஜ் 27 lakhs எடுத்துகிட்டு போனானே அவனை இப்போ உடனே கொடுக்க சொல்லுங்கள், அடுத்த நிமிஷமே நான் தரேன் அப்படின்ற மாதிரி முத்து கோவமாக சொல்கிறாரு. அங்கே மனோஜும் ரோகிணியும் என்ன நம்ம நினச்சா இவன் நம்மளை டார்கெட் பண்ணுறானே அப்படின்னு முழிக்கிறாங்க. உடனே மனோஜ் எனக்கு வேலை இருக்குது நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டார். நம்ம ரவி தான் முத்துட்ட கேட்குறாங்க, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அப்பாட்ட சொல்லியிருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அண்ணாமலையும் நீ காரை வித்தனா கண்டிப்பாக தான் பெரிய பிரச்சனை உனக்கு இருக்குது, என்னன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இப்போ நான் சொல்கிற நிலைமையில இல்லைப்பா, கண்டிப்பாக உங்ககிட்ட நான் சொல்லுவேன், எதுவும் மறைக்க மாட்டேன். கார் விற்ற பைசாவை அம்மாட்ட கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. விஜயா உடனே எப்படி சமாளிச்சுட்டு போகிறான் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க ஏற்றி விட்றாங்க. உடனே அண்ணாமலை வந்து அவன் தான் சொல்கிறேன்னு சொல்கிறான்ல, கண்டிப்பாக சொல்லுவான், நீ இப்போ உன் வேலையை பாரு, இதோட இந்த பிரச்சனை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ரோஹிணிக்கு இன்னும் வருத்தம் போல, என்ன அங்கிள் முத்து திட்டாமே போறாரு வருத்தப்படுறாங்க. நம்ம உண்மையை சொன்னோம்னா மீனாவும் மீனா ஃபேமிலியும் தாங்க மாட்டாங்கன்னு முத்து ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் இந்த விஷயம் மீனாக்கு தெரியாது இல்லையா? ஸோ அவங்க வந்து ஏன் காரை விற்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் முத்து ரொம்ப கோவமா, ஆமாம் அந்த சவுண்டெல்லாம் என்கிட்ட விடு, உன் தம்பி எதுவும் கேட்காத, இப்போ என்னால் காரணம் எதுவும் சொல்ல முடியாது, நேரம் வரும்போது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you and thanks for வாட்சிங்.